Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் வீடு, மனை, நிலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இல்லை, அதாவது 40 to 50 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பட்டா இல்லாமல் அனுபவத்தின் பேரில் தான் இருக்கோம். பட் இருந்தாலும் எங்களது நஞ்சையாக இருக்கலாம் அல்லது கிராம நத்தமாக இருக்கலாம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா பண்ணை நிலமாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுக்கு பட்டாவே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலமையில ஸோ உடனே நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 30 நாட்களில் உங்கள் வீடு தேடியே வந்து பட்டா வரும். ஸோ இதை அனைத்து மக்களுமே பின்பற்றணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸையே நான் இதில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40-50 வருஷமாகவே நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்துகிட்ருப்பீங்க. ஒரு கிராமமாக இருக்கட்டும், அந்த கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது ஒரு 100-150 வீடுகள் இருக்குது அப்படின்னாலே அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே சில பேர்த்துக்கு பட்டா கொடுத்துருக்க மாட்டாங்க. அது போக அந்த 100 வீடுலேயுமே ஒரு பாதி பேர்த்துக்கு மட்டும் பட்டா கொடுத்துருப்பாங்க, மீதி பாதி பேர்த்துக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீங்கள் 40-50 வருஷமாக வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் ஏறி இறங்கியிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பட்டாவே கிடச்சிருக்காது. ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்திருக்க மாட்டாங்க. கிராம நிர்வாக அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது துறைகள் மூலமாகவும் நீங்கள் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. பட் அப்படி அப்ரோச் பண்ணியுமே உங்களுக்கு வந்து பட்டா அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து பண்ணை காலி இடம், இந்த நத்தம் பண்ணை காலி இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வேறு ஏதாவது ஆங்கிளில் நீங்கள் பாத்திக்கப்பட்டது அனுபவத்தின் பேரில் தான் இருக்கீங்க, ஸோ அதனால் அதுக்கெல்லாம் பட்டா வராது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நீங்கள் பட்டாவை வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ப்ளே ஸ்டோர் போனதும் அதில் TNCM helpline app அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களோட ப்ளே ஸ்டோர்லேயே TNCM helpline அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கணும். நான் இங்கே பாருங்கள், இந்த டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், TNCM helpline app அப்படின்னு சொல்லிட்டு TNCM helpline citizen அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் கொடுத்துட்டேன். ஸோ அது நான் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து பட்டா வாங்கியிருக்கேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை ஓப்பன் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்வரின் முகவரி துறை அப்படின்னு வரும். ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போகிறோம். என்ன கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போகிறோம் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மனு செய், அதுக்கப்புறம் மனுவின் நிலை, அதுக்கப்புறம் அறிவிப்புகள், அதுக்கப்புறம் கேள்வி பதில்கள். உங்களுக்கு இதில் அரசு துறைகள் மேலே ஏதாவது உங்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த துறையை வேணுமானாலும் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் முதல்வரின் தனி பிரிவுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பட்டா கிடைக்கல. பட்டா அப்படிங்கிறது என்ன டிபார்ட்மெண்ட்டில் வரும் அப்படின்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வரும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பட்டா ஸோ இதெல்லாமே வரும். ஸோ அதனால் நான் இப்போ வந்து மனு செய்ய போகிறேன். ஸோ இப்போ மனு செய் அப்படின்னு இருக்குது, நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணதுமே அதுக்கு அடுத்ததாக பெட்டிஷனர் இணையவழி மனு அப்படின்னு இருக்கும். பெட்டிஷனர் யார், நீங்களா? அதாவது உங்கள் பேரே போட்டு தான் நீங்கள் இதில் மனு செய்யணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அட்ரஸ் அப்படின்னா ஸோ அட்ரஸ் வந்து உங்களோட ஃபுல் அட்ரஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இண்டிவிஜுவலாகவும் கொடுக்கலாம் அல்லது ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கொடுக்கலாம். அதனால் எந்த ஊரோ அந்த ஊர் பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் அப்படின்னு போட்டு கீழே எந்த தெருவோ அந்த தெரு, எந்த கிராமமோ அந்த கிராமம், எந்த வட்டம், எந்த மாவட்டம், எந்த பின்கோடு, அந்த பின்கோடு எல்லாமே அந்த அட்ரஸில் கொடுத்துங்க. அதுக்கும் கீழே ப்ளீஸ் என்டர் your gender, மேலா ஃபீமேலா அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் மேல்னா மேல் கொடுக்கலாம், ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுக்கலாம், அல்லது எந்த ஆப்ஷனுமே கொடுக்கல அப்படிங்கும்போது நீங்கள் அதை அப்படியே கூட விட்டுடலாம். அதுக்கப்புறம் are you different abled பர்சனா, நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. இது வந்து இண்டிவிஜுவலாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பட்டா சம்மந்தமாக தான் இந்த மனுவை கொடுக்கணுமா அப்படின்னா பட்டா சம்மந்தமாகவும் கொடுக்க தேவையில்லை. ஸோ நிறைய காரணங்கள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு அதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்து உங்களுக்கு உதவித்தொகை வரல, ஓய்வூதியம் வரல, அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நலத்திட்ட உதவிகள் கிடைக்கல, இலவச வீடு வேணும் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போது நான் ஜெண்டர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனானா நோன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது தனிநபர் சங்கம் பப்ளிக்கா அப்படின்னு இருக்கும், நான் பப்ளிக்னு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பொதுவாக தான் நான் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறை, என்ன விவரங்கள் உங்களுக்கு வேணும் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கொடுக்கணும். நான் இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர், நாங்கள் ஊர் பொதுமக்களாகிய நாங்கள் இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள், ஸோ இந்த தாலுக்காவில் வசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் கொடுத்துட்டு நாங்கள் இந்த கிராமத்தில் 40 to 50 வருஷமாக, அதாவது நீங்கள் 10 வருஷம் இருந்திருந்தாலும் சரி 20 வருஷம் இருந்திருந்தாலும் சரி, ஸோ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 40 to 50 வருடங்களாக இந்த கிராமத்தில் வசித்து வருகிறோம். ஸோ எங்களுக்கு இதுவரை பட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராம அதிகாரிகிட்ட நிறையா டைம் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க, வட்டாட்சியரை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா அவங்க கேட்டப்பெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருப்பீங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து அதில் என்டர் பண்ணலாம். என்டர் பண்ணிவிட்டு கவர்மெண்ட்டே எங்களுக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். ஸோ நீங்கள் கவர்மெண்ட்டை கேட்டீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அந்த ரீசனும் வந்து சொல்லணும். ஓகேங்களா? அது பண்ணை நிலமாக இருக்குது, காலி பண்ணை இடமா இருக்குது அப்படின்னா அந்த காலி பண்ணை இடம்னு அப்படின்னு கிராம அலுவலர் சொல்கிறாங்க, கிராம நிர்வாக அலுவலர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாமே டைப் பண்ணும். ஸோ டைப் பண்ணிவிட்டு இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அதாவது உங்களோட புல எண் இருக்கும். ஓகேங்களா? உங்களோட சர்வே நம்பர் இருக்கும். அந்த சர்வே நம்பரை நீங்கள் அதில் கொடுத்துட்டீங்க, மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சர்வே நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு என்ன பாத்தியப்பட்டதோ எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ அதிலே வந்துடும். ஓகேங்களா? அந்த முழு விளக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குறை விவரங்களில் கொடுக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குறை தொடர்புடைய அரசு துறை, அது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதை ட்ராப் டவுனில் இத்தனை வரும். Public department, public work department, revenue disaster management, rural development panchayat, school education, Tamil Nadu இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கும், tourism culture, transport department, welfare and different able person, water source, அதே மாதிரி youth welfare and sports development, social welfare மற்றும் உமன் எம்பவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி பல்வேறு விதமான டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டிபார்ட்மெண்ட்டுமே வரும். ஸோ யார் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு. இப்போ நம்ம பட்டா வேணும் அப்படின்னா ரெவென்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி. லோக்கல் பாடி அப்படிங்கிறது ஆல்ரெடி அது பஞ்சாயத்து எடுத்துகிட்டு வந்துடும். லோக்கல் பாடினா பஞ்சாயத்து தான், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிவன்ஸோட வகைகள், குறையின் வகை என்ன வகை அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ட்ராப் டவுன் பாருங்கள். அதை ட்ராப் டவுன் பார்த்ததுமே இதில் பார்த்தீங்கன்னா லேண்ட் ரெக்கார்டா, லேண்ட் ரெக்கார்டு டோஸா, லேண்ட் சப்ஜெக்டா, name and area correction in பட்டாவா, நத்தம் பட்டாவா, அதாவது ஃப்ரீ ஹவுஸ் சைட் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரீயாக ஹவுஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான பட்டாவா, அதாவது நத்தம் இடத்துல இருப்பீங்க, நத்தம் அதாவது குடியிருப்பு இதில் இருப்பீங்க, பட் இருந்தாலும் உங்களுக்கு நத்தம் பட்டா அப்படின்னு சொல்லிட்டு பட்டா தந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் கொடுக்கலாம். அல்லது other petition DSS district surveyor வச்சு அதுக்கு நீங்கள் அதர் பெட்டிஷன்ஸ் கொடுக்கலாம். பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் கொடுக்கலாம், பென்ஷனுக்கு கொடுக்கலாம், பாலிசி மேட்டரு, ரோடு ஆக்சிடென்ட் கொடுக்கலாம், தமிழ் நிலம் portal, so urban land tax, உழவர் பாதுகாப்பு திட்டம், சீனியர் சிட்டிசனுக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு கொடுக்குறேன். பட்டா டிரான்ஸ்ஃபர் தான் எனக்கு இவ்வளோ நாளாக கிடைக்கல. ஒருவேளை உங்களுக்கு வந்து 40 to 50 வருஷமாக பட்டாவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நத்தம் பட்டா அல்லது ஃப்ரீ ஹவுஸ் சைட் அப்படின்னு அதை கொடுத்துக்கலாம். ஸோ அதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே பட்டா டிரான்ஸ்ஃபரில் வந்து இன்வால்விங் சப்டிவிஷனாக not involving சப்டிவிஷனான்னு இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அது வந்து தொடர்புடைய துறை, துணைத்துறை, அதுவே டைரக்டர் சர்வே அண்டு செட்டில்மெண்ட் அப்படின்னு அதுவே எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இண்டிவிஜுவலாக அல்லது நான் இன்வால்விங்காக அல்லது நான் இன்வால்விங் சப்டிவிஷனான்னு இருக்கும், அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், உங்களோட மாவட்டம் என்ன, அதுக்கடுத்து வட்டம், உட்கோட்டம், குறுவட்டம், அதுக்கப்புறம் வருவாய் கிராமம், உங்களோட கிராமம், அப்புறம் பஞ்சாயத்து, எந்த பஞ்சாயத்தோ அந்த பஞ்சாயத்தெல்லாம் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுப்பு அதிகாரி, இதை நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் பட்டா வேண்டி கொடுக்குறீங்க, பட்டா சம்மந்தமாக கொடுக்குறீங்கன்னா எல்லாமே அது தாசில்தாருக்கு தான் போகும். ஸோ இந்த தாசில்தாரும் நம்ம கொடுக்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மனுவை கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவோம், சிஎம் செல்லுக்கு. அந்த சிஎம் செல்லேருந்து பார்த்தீங்கன்னா தாசில்தாருக்கு அனுப்புவாங்க. ஸோ தாசில்தார் தான் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுத்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மறுபடியும் வந்து சிஎம் செல்லுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க, என்ன குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சிஎம் செல்லேருந்து நமக்கு ரிட்டர்ன் வரும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு மேலே பாருங்கள், ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அட்டாச்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அட்டாச்மெண்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? அட்டாச்மெண்ட் அப்படின்னா ஏதாவது கிராமத்தில் எங்களுக்கு பட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கெங்கெல்லாம் லெட்டர் கொடுத்தீங்களோ அந்த லெட்ரு ஃபுல்லாக ஏதாவது வச்சுருந்தீங்க ஸ்கேன் காப்பி அப்படின்னா அதையும் அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிட்டு இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்கும், நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். இப்போ அதை சப்மிட் கொடுத்தாச்சு. சப்மிட் கொடுத்தது மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வர, ஹோம் பேஜுக்கு வந்தது மனுவின் நிலையை அறிய அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம கொடுத்த இந்த மனு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முதல்வரின் முகவரி துறைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா 30 நாட்களில் உங்களுக்கு ஷூரிட்டியாக வந்து கவர்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து அதுக்கான சொல்யூஷன் என்ன, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு வந்துடும். நான் இப்போ மனுவின் நிலையை அறியன்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன்.
அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எனது மனுக்கள் நத்தம் பட்டா ஃப்ரீ ஹவுஸ் சைட் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடியே நான் கொடுத்தது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து மூடப்பட்டது. அதாவது என்னோடய அப்ளிகேஷன் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னென்னா அதுக்கான ரிசல்ட்டு கிடச்சிருச்சு. இது வந்து லேட்டஸ்ட்டாக கொடுத்தது. ஓகேங்களா? ஸோ நான் அதை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தது நான் உங்களுக்கு ஷோ பண்ணல. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த மாதிரி முதல்வரின் தனி முகவரி இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதிலிருந்து எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று வந்திருந்தது. அந்த லெட்டர் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர். ஸோ அது எங்கே இருந்துன்னா வட்டாட்சியர் அலுவலகம். அதாவது நமக்கு டைரெக்டாக வட்டாட்சியர்லேருந்து வராது, அங்கே சிஎம் செல்லிருந்து தான் வரும். ஸோ மாண்புமிகு தமிழக முதல்வரின் தனிப்பிரிவு மனு, நான் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டம், வட்டம், ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பிரகாஷ் என்பவர் பட்டா கோரியது தொடர்பாக அப்படின்னு வரும் இதில். ஓகேங்களா? பொருள் பார்வை பிரகாஷ் என்பவரின் மனு எண் கொடுத்துருவாங்க. நில வருவாய் ஆய்வாளர் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாவட்டமோ அந்த மாவட்டம், ஊர் பொதுமக்கள் சார்பாக தான் கொடுத்துருந்தேன். ஸோ அதில் பார்வை 2 வரப்பெற்ற அறிக்கையின்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல எண்கள் எல்லாமே வரும். கிராம கணக்கில் பண்ணை காலியிடம் விவசாய பூமி தகுந்த ஆதாரம் இல்லை என தாக்கலாகியுள்ளது. மேற்படி புலத்திற்கு பட்டா வழங்கும் பொருட்டு நில அளவை பணி மேற்கொள்ளப்பட்டு நத்தம் நிறுத்தம் இனங்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தகுந்த ஆதாரம் இல்லை, இவ்வளோ வருஷமாக ஒரு 40 வருஷமாகவே இந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேற்படி அந்த புலத்திற்கு பட்டா வழங்கும் பொருட்டு அப்படின்னு சொல்லி நில அளவை பணி மேற்கொண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் நிறுத்த இனங்களுக்கு பட்டா வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லெட்டர் வரும். ஸோ அந்த லெட்டர் நம்ம எங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி லெட்டர் வந்ததுனாவே மூடப்பட்டது அப்படின்னு வந்துடும். அதை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் லெட்டர் ஷோ ஆகும். கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி PDF attachment வந்துடும் அல்லது இமேஜ் அட்டாச்மெண்ட் வந்துடும். இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட கேஸ், அதாவது நம்மளோட மனு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்போஸ் உங்களுக்கு இந்த ஒரு டைம் வந்து எதுவுமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, அதாவது கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அந்த 1 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மனு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மனு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது எல்லாமே சார்ட் அவுட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அவங்க அப்படியே விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ ஆனால் 30 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லெட்ரு வந்தே ஆகும். அதில் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, பட்டா வழங்கலாமா வழங்கக்கூடாதா அப்படி. இப்போ பார்த்துங்க, நான் கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட்டில் இந்த மனுவில் பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பட்டா வழங்குறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா நாளைக்கு பட்டாவே கொடுக்கல அப்படின்னாலுமே நம்ம கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி ஏதாவது போனோம் அப்படின்னா இங்கே கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு, நத்தம் நிறுத்த இனங்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பட்டா கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லலை, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இதை வச்சு நாளைக்கு இதுவும் ஒரு நமக்கான ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக இது இந்த பட்டாவுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பொது பிரச்சனைகள் எல்லாமே, தனி இண்டிவிஜுவலுக்கான பிரச்சனை, ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஎம் ஹெல்ப்லைன் மூலமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும், சரிங்களா? மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.